வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம், மௌனத்தை உணர உங்களுக்குள்ளிருக்கும் பூஜ்ஜியத்தை கண்டுபிடியுங்கள், அதாவது சைபரை கண்டெடுங்கள். இந்த சிந்தனை பார்த்தீங்கன்னா ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து தாங்க நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். பொதுவாகவே பார்த்தோம்னா மௌனம் அப்படிங்கிறது என்னங்க? கண் மூடி வாய் பேசாத இருக்கிறது தான் மௌனம் அப்படின்னு நம்மள பல பேர் மௌன நோன்பு அப்படின்னு இருப்போம். ஆனா என்ன பண்ணுவோங்க, மனசுல ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும், கை ஜாடையில நிறைய பேசிக்கிட்டு இருப்போம், பேப்பர்ல எல்லாம் எழுதி பேசிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுவோங்க, மௌன நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா மௌனத்தை பற்றிய உண்மையான புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தியானம் செஞ்சு அதிகமா தியானம் செஞ்சு செஞ்சு உள்ள இருக்கக்கூடிய அகத்தில் இருக்கக்கூடிய அகத்துக்குள் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். தேவையற்ற விஷயங்களை, தேவையற்ற புலம்பல்களை, குப்பைகளை எல்லாம் வெளியேற்ற வேண்டும். இதுதான் நம்ம மௌனத்துல நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலையா இருக்கும். ஆனா அந்த நேரங்கள்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனம் என்ன பண்ணுங்க, அடங்க மறுக்கும், அமைதியாக மறுக்கும். பொதுவாகவே தியானம் செய்யும் பொழுது நம்மளுடைய மனம் அப்பதான் அமைதியான நிலையில உட்காரணும்னு நினைப்போம். மனசையெல்லாம் அமைதிப்படுத்தி நிம்மதியா ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து கண்ணை மூடி தியானம் செய்யணும்பா அப்படின்னு நினைப்போம். ஆனா மனம் என்ன பண்ணுங்க, அப்பதான் எண்ணற்ற சிந்தனைகளை உள்ளுக்குள்ளார கொண்டு வந்துகிட்டே இருக்கும். அமைதிப்படுத்த நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா அது அடங்க மறுத்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் பார்த்தோம்னா தொடர்ந்து நம்ம தியானம் செஞ்சுக்கிட்டே வர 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 இந்த மனம் ஒரு கட்டத்துல கண்டிப்பா நம்ம சொல்படி இந்த நேரத்துல நான் தியானம் செய்யறேன், இது எனக்கு முக்கியமான வேலை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த மனம் கண்டிப்பா கேட்குங்க. அந்த அளவுக்கு இந்த தியானத்திற்கு ஒரு பலன் இருக்கு. ஆனா அதிகமா தியானம் பண்ணி பண்ணி தான் நம்ம ஒரு மௌன நிலைக்கு வர முடியும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். ஆனா இங்க ஓஷோ என்ன சொல்றாங்க பாருங்க, நீ தியானமே பண்ண வேண்டாம்ப்பா, நான் சொல்ற இந்த விஷயத்த பண்ணு, உனக்கு மௌன நிலை கிட்டும் அப்படிங்கிறாருங்க. மௌன நிலை கிட்டும் பொழுது நம்மளுடைய மனநிலையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அது ஒரு பேரின்பமாக இருக்கும். பேரின்பம் என்ன, சிற்றின்பம் பேரின்பம் அப்படிம்போம். சிற்றின்பம்னா சின்ன சின்ன விஷயங்கள், இந்த உலகில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், பொருள் மூலமாக மனிதர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நம்ம சிற்றின்பம் அப்படின்ற அந்த இன்பத்தை அனுபவிப்போம். ஆனா பேரின்பம் அப்படிங்கிறது அசாதாரணமான ஒரு விஷயங்க. அது அனுபவிச்சு பார்க்கும் பொழுதுதான் தெரியும். அது இந்த மாதிரி மௌன நிலையில நம்மளுக்கு கண்டிப்பா கிட்டும். அது கிட்டுவது பாத்தீங்கன்னா ஒரு சில வினாடிகளாக இருந்தால் கூட அந்த மௌன நிலை, அதாவது எண்ணமற்ற நிலை ஒரு சில நிமிடங்கள் நம்மளுக்கு கிடைச்சா கூட அங்க வர்ற அந்த பேரின்பம், அந்த பரவச நிலை கண்டிப்பா வார்த்தைகளால விவரிக்கவே முடியாதுங்க. அப்பேற்பட்ட ஒரு பரவச நிலையை கண்டிப்பா நம்மளால அடைய முடியும் இந்த மௌன நிலையில.
அதுவும் ஓசோ பார்த்தீங்கன்னா, நீ தியானமே பண்ணலினாலும் இந்த டெக்னிக் நீ ஃபாலோ பண்ணு, கண்டிப்பா உனக்கு இந்த மௌன நிலைய நீ பாப்ப அப்படிங்கிறாருங்க. இந்த மௌன நிலையில நம்ம அந்த மாதிரி அனுபவிக்கக்கூடிய அந்த தருணம் எப்படிப்பட்ட தருணமாக இருக்குங்க? இந்த பிரபஞ்சத்தின் இந்த இறை நிலையினுடைய தன்மையாகவே நம்ம மாறி போற மாதிரி அந்த உள்ளுணர்வு அப்படியே ஒரு பரவசத்தை நம்மளுக்கு கொடுக்கும் பாருங்க. நீங்க இந்த தியானத்தை செஞ்சு அனுபவிச்சு பாருங்க. வாங்க, ஓஷோ எப்படி அதை வந்து செய்யணும்னு சொல்றாரு பாருங்க. தூங்க செல்வதற்கு முன்னாடி இந்த தியானத்தை செய்யுங்க அப்படிங்கிறாருங்க. கண்களை மூடியபடி படுக்கையில் படுத்துக்கொண்டு ஒரு கரும்பலகையை கற்பனை செஞ்சுக்குங்கப்பா. எத்தனை கருப்பாக கற்பனை செய்ய முடியுமோ அவ்வளவு கருப்பாக அப்படிங்கிறாருங்க. ஏன்னா அந்த போர்டு, அந்த கரும்பலகை அவ்வளவு கருப்பா கருமையா இருக்கணும் அப்படிங்கிறாருங்க. நிறைய தியானம் செய்யறவங்களுக்கு இந்த சுத்தவெளி, அதாவது ஒன்பது மைய தவம், சக்திகள தவம்லாம் செய்யறவங்களுக்கு தெரியும் சுத்தவெளியினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. எப்படி இருக்குங்க? சிவமயம். அப்ப சிவமயம்னா எப்படி இருக்குங்க? கருமையாக இருக்கும் இல்லைங்களா? அவ்வளவு கருமையாக நீங்க நினைச்சுக்குங்கப்பா அப்படிங்கிறாரு. அது எப்படி நினைச்சுக்குங்க? ஒரு கரும்பலகை உங்களுக்கு முன்னாடி ஒரு செவுத்துல ஒரு கரும்பலகையை நினைச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு. செவுத்துலயோ இல்ல கற்பனையாகவோ ஒரு கரும்பலகையை நீங்க நினைச்சுக்கோங்க. ஒரு சுவர்ல இருக்கிற மாதிரியோ இல்ல கற்பனையாகவோ ஒரு கரும்பலகைய நீங்க நினைச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு. அது எப்படி இருக்கணுங்க? நல்ல கருமையாக இருக்கணும்ப்பா அப்படிங்கிறாருங்க. நீங்கள் கற்பனை செய்த அந்த கரும்பலகையில மூன்று, அதாவது நம்பர் த்ரீய நீங்க அந்த கரும்பலகையில எழுதிக்கோங்க. சரிங்களா? இந்த நம்பரை நீங்க கற்பனை செய்யுங்க. முதல்ல கற்பனை செய்து மூன்று முறை இதை கற்பனை செய்யணும். அது எப்படி கற்பனை செய்யணும்னு சொல்றாரு பாருங்க. முதல்ல கற்பனை பண்ணுங்க. மூணுங்கிற நம்பர் வந்து அந்த கரும்பலகையில இருக்கு அப்படின்னு கற்பனை பண்ணிட்டு அதை அழிச்சிருங்க. மறுபடியும் கற்பனை செய்யுங்க, மறுபடியும் அதை அழிச்சிருங்க. மறுபடியும் மூணாவது தடவையா மறுபடியும் கற்பனை பண்ணுங்க, மறுபடியும் அதை அழிச்சிருங்க அப்படின்றாருங்க. இப்ப நம்பர் இரண்டை எடுத்துக்கோங்க. இப்ப நம்பர் டூ அதை போடுறீங்க. மூணுங்கிற நம்பரை ஃபர்ஸ்ட் அழிச்சிட்டீங்க மூணு தடவை. அடுத்தது நம்பர் டூ இருக்கிறதா அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அழிச்சிடுறீங்க, கற்பனை பண்றீங்க, அழிச்சிடுறீங்க. ரெண்டாவது தடவையும் அந்த நம்பர் டூ இருக்கு, கற்பனை பண்றீங்க, அழிச்சிடுறீங்க. மூணாவது தடவையும் அப்படியே அந்த நம்பர் டூ அந்த கரும்பலகையில இருக்கு, கற்பனை பண்றீங்க, அழிச்சிடுறீங்க. அடுத்ததா நம்பர் ஒன், இந்த ஒன்னு அப்படிங்கிற நம்பரையும் இதே போல மூன்று முறை கற்பனை பண்ணி பண்ணி அழிச்சிருங்க. பிறகு பூஜ்ஜியத்தை நினைச்சுக்குங்கப்பா. பூஜ்ஜியத்தையும் இதே மாதிரி மூணு தடவை பண்ணி அழிச்சிருங்க. ஆனா மூன்றாவது தடவை நீங்க அந்த பூஜ்ஜியத்தை அடையும் போது அதை அழிக்கும் போது நீங்கள் இதுவரையில கண்டிராத ஒரு பெரும் மௌனத்தை உங்களுக்குள்ளார உணர முடியும் அப்படிங்கிறாருங்க. இது என்ன காரணத்தினால நம்மளுக்கு இந்த இடத்துல மௌனம் கிட்டுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய மனம் முழுவதும் எதை நோக்கி இருக்குங்க? கரும்பலகையில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய், அந்த நம்பர் பற்றிய, அந்த எண்களை பற்றிய சிந்தனையிலேயே இருந்துட்டு இருக்கு. வேற எந்த சிந்தனை ஓட்டமும் இல்லை. நம்ம அதையே கூர்ந்து கவனிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறோம். அப்ப அதை கூர்ந்து கவனிச்சு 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 இப்படியே அழிச்சிட்டே வரும்பொழுது மனம் ஒரு மயக்க நிலையில அப்படியே ஒரு எண்ணமற்ற நிலைக்கு வந்துரும். கடைசியா பூஜ்ஜியத்துக்கு வரும் பொழுது இந்த மனம் சலனமற்ற நிலையில முழுமையான மௌனத்துல ஆழ்ந்து போயிரும்பா அப்படிங்கிறாருங்க. கண்டிப்பா இந்த மௌனத்தை இந்த நிலையில உங்களால உணர முடியும் அப்படிங்கிறாருங்க. இந்த இடத்துலதான் நீங்க இந்த மௌன நிலையை உணரும் பொழுது அப்படி ஒரு பரவசம், ஒரு பேரானந்தம் கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு தடவையில உங்களுக்கு இதுக்கான பலன் கிடைக்கல அப்படின்னா கூட அடுத்தடுத்து முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஏன் மௌனத்துல நம்ம பழகணும் அப்படின்னா, இந்த மௌனத்துல நம்ம பழக பழக ஒரு கட்டத்துல எண்ணங்கள் வந்து ரொம்ப மட்டுப்பட்டு குறைஞ்சிக்கிட்டே வந்துருங்க. தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனை ஓட்டங்களும் நமக்குள்ளார வரவே வராது. அந்த மாதிரி எண்ணங்கள்ல விழுந்து நம்மளுடைய வாழ்க்கையில மேலும் மேலும் சிக்கலை வரவழைக்காம எந்த எண்ணம் நம்மளுக்கு தேவையோ, எது நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்ல பலனை கொடுக்குமோ அந்த மாதிரியான எண்ணங்கள் மட்டுமே நம்ம தேடி எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நம் மனதிற்கு கிட்டும். அதுதான் இங்க விஷயம். ஏன்னா மௌனத்துல நீங்க அற்புதமாக இருக்க இருக்க பழகிட்டீங்க அப்படின்னா இந்த மனம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இறைநிலையினுடைய தன்மைக்கே மாறி போயிருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். எது நடக்குமோ, எது நல்லதாக நடக்குமோ அதுதான் நீங்க நினைப்பீங்களே, சரிங்களா? எல்லாமே என்னங்க, நம்மளுடைய வாழ்க்கையே எப்படிங்க எண்ணத்தின் அடிப்படையில தானங்க இருக்கு. அப்ப இந்த எண்ணம் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் அப்படின்னா இந்த மௌன நிலையில நம்ம இருந்து கண்டிப்பா பழகணுங்க. அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில நடக்கக்கூடிய எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, அது எந்த விதமான, அது இன்பமாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி, அது எந்த விதத்திலும் உங்களை பெரிதாக பாதிக்கவே பாதிக்காதுங்க. அப்படிப்பட்ட எதிர்பாராத சூழ்நிலைகள் ஏதாவது நிகழும் போது கூட அதை நீங்க சரியா அணுகி சரியான முடிவெடுக்கக்கூடிய வல்லமை உங்ககிட்ட வந்து சேருங்க. ஏன் நான் இதை இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா, நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மனவளக்கலையில இருக்கிறோம், பல வருடங்களாக தவம் பண்ணிட்டு இருக்கிறோம், மௌனம் அடிக்கடி இருந்து பழகுறோம். இந்த மாதிரி மௌன நிலைக்கு அடிக்கடி நாங்க போறோம். இதே மாதிரி ஓசோ சொன்ன விஷயங்கள், இன்னும் எத்தனையோ ஞானிகளுடைய விஷயங்களை எல்லாம் நாங்க ஃபாலோ பண்ணி பண்ணி பார்த்து மௌனம் அதிகமா நாங்க இருந்து பழக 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 பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வரக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குங்க. இந்த வாழ்க்கையே கனவு அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு நம்மளுடைய மனம் வந்து நிக்குதுங்க. அதனால உங்களுக்கும் இதெல்லாம் பண்ண பண்ண நிச்சயமாக இந்த ஒரு நிலை கிட்டும். என்றாவது நீங்கள் முழுமையான மௌனத்தில் வீழ்வீர்கள். ஏதோ முழு பிரபஞ்சமுமே திடீரென்று மறைந்து எதுவுமே இல்லாமல் போய்விட்டதை போல உணர்வீர்கள். அது ஒரு சிறந்த தோற்ற தரிசனம்பா அப்படிங்கிறாருங்க.
அதனாலதான்ப்பா உங்களைய நான் இரவில் செய்ய சொல்றேன். நீங்க இரவில் தூங்கச் செல்லும் முன் இந்த சாதாரண செயலை செஞ்சிருங்கப்பா. அப்படியே படுக்கையில் படுத்தபடி, ஆனால் அதை முடிக்க வேண்டும் என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த செயல் மிகுந்த மௌனத்தை கொடுக்கும். அது ஒரு சாதாரண செயல்தான். அதிகபட்சம் இரண்டு அல்லது மூன்று நிமிடங்களுக்கு மேல் ஆகவே ஆகாது. ஆனால் நீங்கள் அதை முடிக்கும் முன்பு தயவு கூர்ந்து தூங்கி விடாதீர்கள் அப்படிங்கிறாருங்க. அதை முடிக்க முயலுங்கள், தூங்கச் செல்லாதீர்கள். அந்த மூன்றாவது பூஜ்ஜியம் வர வேண்டும், அவசரப்படாதீர்கள், மெதுவாக அன்போடு செய்யுங்கள் அப்படிங்கிறாருங்க. ஓஷோவினுடைய தியான முறைகள்லாம் ஏன் இந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில வரவேற்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் கொடுக்கக்கூடிய தியான முறைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே மிக எளிமையாக சாதாரண மக்களுக்கும் போய் சேரக்கூடிய வகையில எளிமையான பாமரனுக்கும் அது வந்து பரிச்சயப்படக்கூடிய வகையில தான் ஓஷோ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதனாலதான் ஓஷோவினுடைய தியான முறைகள்லாம் பார்த்தோம்னா வித்தியாசமானதாக இருக்கும். இந்த தியான முறையே பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு மௌன தியானம் தான். ஆனா எவ்வளவு எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறாரு பாருங்க. இந்த தியானத்தையே எப்ப பண்ண சொல்றாருங்க? தூங்க போறதுக்கு முன்னாடி படுக்கையில படுத்துக்கிட்டே செய்யுங்க. நீங்க ஒன்னும் தியான நிலையில எல்லாம் உட்காந்துட்டு செய்யணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்க அப்படியே படுத்துக்கிட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி படுக்கையெல்லாம் தயார் பண்ணிட்டு படுத்துக்கிட்டு இந்த மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே வரீங்க. பூஜ்ஜியத்தை அடையும் பொழுது நீங்க முழுமையான மௌன நிலைக்கு போயிருவீங்க. அப்படியே நீங்க தூங்க போயிடுறீங்க. அப்ப இருக்கும் பாருங்க உங்களுக்கு மௌனத்துல மிகுந்த பரவசத்தன்மை இருக்கும். அது மட்டும் இல்ல, அதே தன்மையோட நம்ம தூங்க போயிட்டோம் அப்படின்னா இரவு முழுவதும் நம்மளுடைய மனம் எப்படி இருக்குங்க? நிம்மதியா இருக்குங்க. தேவையில்லாத கனவுகள், சிந்தனைகள் எதுவுமே இல்லாம உடலும் பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப அமைதியா ஆனந்தத்தோட தூங்குங்க. ஏன்னா அந்த பரவச நிலையை நம்ம மனதுக்கு மட்டும் கொடுக்கலீங்க, உடலுக்கும் சேர்த்து தானே கொடுத்துருக்கோம். அதனால இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு வகையிலுமே நம்மளுக்கு இன்ப நிலை கிட்டும், பேரின்ப நிலை கிட்டும். சரிங்களா? இப்ப இந்த தியானத்தை செய்யலாம் இல்லைங்களா? மிக மிக எளிதான தியானம் தானேங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி செய்ய போறோம் படுத்துக்கிட்டு. இதுக்கு நம்ம ஒண்ணும் மெனக்கிட வேண்டிய அவசியமே இல்லை இல்லைங்களா? இப்ப நாள்தோறுமே நம்ம எப்பெல்லாம் நம்ம தூங்க போறோமோ அப்பெல்லாம் இந்த தியானத்தை செஞ்சுட்டு படுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்குள்ளார இருக்கக்கூடிய அத்தனை குப்பைகளும் முழுமையாக அகன்று போயிருங்க. அப்ப ஓஷோ கொடுக்கக்கூடிய இந்த தியானத்தை செஞ்சோம் அப்படின்னா மூன்றே நிமிடத்துல நம்மளால மௌன நிலைக்கு செல்ல முடியும். ஆனா பல வருடங்களாக தியானம் பண்ணி மௌன நிலையில இருக்கணும் அப்படின்னு பழகி பழகி இன்னும் மௌன நிலை கிட்டாம மனதுல போராட்டத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் ஏராளம் இருக்கிறாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நீங்க செஞ்சு பாருங்க, சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்வான புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.